இயேசுவுக்கு புகழ், மரியே வாழ்க. பிரியமானவர்களே, நவம்பர் மாதம் 17ஆம் தேதி ஒரு விதவை பெரிய புனிதையாக மாறுகிறார். ஹங்கேரி நாட்டினுடைய அரசியான புனித எலிசபெத் என்பவரை நினைவு கூர்ந்து ஜெபிக்கிறோம். இவர் ஒரு விதவை, சாதாரண விதவை அல்ல. கெங்கேரி நாட்டு அரசன், இரண்டாவது அரசன் ஆண்ட்ரூவின் மகள் இவள். புனித எட்விஜின் உறவினர் இவள். இவருக்கு 4 வயது நடக்கும் பொழுதே அரண்மனையின் கல்வி அறிவு கற்றுக் கொடுக்க அவர் போய் படிக்கிறார். அந்த கல்வி அறிவை பெற்றுக்கொண்டு புகழோடு திகழ்கிறார். தன்னுடைய 14வது வயதில் நடக்கின்ற பொழுது மன்னன் லூயிஸுக்கு வாழ்க்கை துணைவியாய் இணைகிறார். ஆடம்பரமான வாழ்வு. அத்தனை வாழ்வுக்கும் மத்தியிலும் இந்த எலிசபெத்திடத்தில் தனிமை ஜெபமும் எளியவர் மீது இரக்கமும் எளியவருக்கு உதவியும் செய்கின்ற ஒரு உன்னதமான மனநிலை அவருக்குள்ளே இருந்தது. ஆகவே அரச அரண்மனையில் எத்தனையோ செல்வங்களோடு வாழ்ந்து வந்தாலும் இருந்த செல்வங்களை ஏழைகளுக்கு கொடுத்து உதவுவதில் மிக தனி இடத்தை அவர் பெறுகிறார். நாளடைவில் இவருக்கு 3 பிள்ளைகளை பெற்றெடுக்கிறார். இந்த 3 பிள்ளைகளையும் தன்னுடைய ஜபதவ முயற்சிகளால் பிள்ளைகளை சிறந்தவர்களாய் ஏறெடுத்து வளர்க்கிறார். எதிலும் குறைவுபடவில்லை. அதே போன்று பிள்ளைகளுக்கும் ஏழை எளியவர்களை தேடிச் சென்று அவர்களுக்கு ஏராளமான உதவிகளை செய்ய நல்லொரு கருத்துக்களையும் கொடுக்கிறார். தானும் ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்கிறார். பாருங்க, இந்த கெங்கேரி நாட்டில் 1225 எதிர்பாராத அளவுக்கு நெருக்கடிகள் ஏற்படுகிறது. இந்த நெருக்கடிகளை சமாளிக்க இவர் என்ன செய்ய வேண்டியிருக்கு? நாட்டினுடைய பொருளாதார குறைவு, உணவு இல்லை. தன்னுடைய அரண்மனையிலிருந்து 900 பேருக்கு உணவளிக்கிறார். ஏழை எளியவருக்கு உணவளித்து அவர்கள் வாழ்வை முன்னேற்றத்தை கொண்டு வரார். 1227 லூயிஸ் அரசன் சிலுவை போரில் பங்கு பெற செல்லுகின்ற பொழுது எலிசபெத்தும் உடன் செல்லுகிறார். சும்மா செல்லவில்லை. தனது 4வது மகவையை, மகனையோ மகளையோ வயிற்றில் சுமந்தவராய் 4வது மாசத்தில் அவரோடு சேர்ந்து பயணிக்கிறார். செல்லுகின்ற பொழுது இடையில் குளிர் காய்ச்சலினால், கடும் குளிர் காய்ச்சலினால் மன்னன் லூயிஸ் மரித்து விடுகிறார்.
கணவனை இழந்தவர் அரண்மனைக்கு வந்து அரண்மனையில் இருந்த சொத்துக்களை எல்லாம் தன் பிள்ளைகளுக்கு சரிவர பகிர்ந்து கொடுத்து தனக்கென ஒரு பங்கை எடுத்து அந்த பங்கை முழுவதும் ஏழை எளியவருக்கு இருந்து தன் வாழ்நாளில் ஒரு விதவையாக பணியாற்றுகின்றார். சாதாரண பணி அல்ல. ஜபதபத்தோடு கூடி தன்னிடம் இருந்த சொத்துக்களை ஏழை எளியவருக்கு கொடுக்கிறார். பிரியமானவரே, இதுதான் நம்முடைய கிறிஸ்துவா நமக்கு கற்றுத்தருகிறது. இருப்பதை ஏழைகளோடு பகிர்ந்து கொடுக்குவது, பகிர்ந்து கொடுப்பதோடு மட்டுமல்ல, நம் இறைவனை கொடுப்பது என்று ஜபதப வாழ்வோடு இணைத்து கொடுத்து விடுகிறார். இவரை திருத்தந்தை 9ஆம் கிரகோரியார் 4 ஆண்டுகள் கழித்து, இறந்த 4 ஆண்டுகள் கழித்து இவருக்கு புனிதர் பட்டத்தை வழங்குகிறார். பிரியமானவர்களே, இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிறார், நாமும் பிறருக்கு கொடுப்போம். இருப்பதிலிருந்து கொடுக்கின்ற பொழுது இறைவன் உடனிருந்து உங்களுக்கு எல்லாம் கொடுத்து கொண்டிருப்பார். அரச அரண்மனையில் வாழ வேண்டும், வாழுகின்ற இவர் எல்லாவற்றையும் ஏழை எளியவருக்கு கொடுத்தது போல நாமும் ஏழைகள் எளியவருக்கு கொடுப்போம். இறையருளை பெறுவோம். ஆமேன்.